இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சவர், படிச்ச புஸ்தகத்திலையும் உண்மை இல்லை. இதுல வேற பெருமையா சொன்னாரு, நான் கோட்டால வரல, நான் கோட்டால வரல, என் கோட்டால வந்தவங்க எல்லாம் வந்து உங்களை விட கம்மியா இருக்காங்களா? இங்க இருக்கக்கூடிய வானதி அவர்களுடைய சப்போர்ட்ல வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் இங்க வந்து கோயம்புத்தூர்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன்னா மிக தப்பா போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு காத்திருக்கு. திமுக ஆட்சியை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. ஏன்னா திருப்பி போய் கை கட்டிக்கிட்டு நிக்கணும்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சுற்றுச்சூழல் அணியின் துணை செயலாளர் மணி சுந்தர் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுகுண்டி அவர்களே, துடியலூர் பகுதி செயலாளர் அருள்குமார் அவர்களே, வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் ராஜசேகர், சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய கூட்டணியிலே இருக்கக்கூடிய அனைத்து எங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களுக்கும், நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான
அன்பு உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னத்திலே அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த தொகுதியில நம்ம ரொம்ப தெளிவா ஓட்டு போடணும்.
ஏன்னா மிக தப்பா போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு காத்திருக்கு. அதனால அவருக்கு தெரியும் சொந்த தொகுதியில நிக்க முடியாது, விரட்டி விட்டுருவாங்கன்னு. புதுசா ஒரு தொகுதியை கண்டுபிடிச்சு அங்க வந்தாவது இங்க இருக்கக்கூடிய வானதி அவர்களுடைய சப்போர்ட்ல வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் இங்க வந்து கோயம்புத்தூர்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். வேண்டாம் வேண்டாம், அது பொய்யா சொல்லி அது சாப்பிட்டு நமக்கு ஒண்ணும் நல்ல. இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எதிர்த்து தான், ஆனா போட்டி மூணாவது இடத்துக்கு தான் அவர் போட்டி போடணும். வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது அசைக்க முடியாத உண்மை. ஆனால் தினம் பேட்டி கொடுத்து தவறான விஷயங்களை, பொய்களை அள்ளி அள்ளி வீசிக்கொண்டிருக்கலாம். இங்க அருகிலே இருக்கக்கூடிய மருதமலைக்கு திமுக எல்லாம் கரண்ட் கொடுக்கலன்னாரு. அறுபத்தி ரெண்டுலயே கரண்ட் வந்துருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்தது அறுபத்தி ஏழுல. அவர் இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சவர். அஞ்சு வயசுல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு நாளைக்கு ரெண்டு புஸ்தகம் படிச்சாதான் இத்தனை புஸ்தகம் படிச்சிருக்க முடியும். படிச்ச புஸ்தகத்திலையும் உண்மை இல்லை. இதுல வேற பெருமையா சொன்னாரு, நான் கோட்டால வரல, நான் கோட்டால வரல. என் கோட்டால வந்தவங்க எல்லாம் வந்து உங்களை விட கம்மியா இருக்காங்களா? உங்களை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், அறிவு இருக்கக்கூடியவர்கள், புத்திசாலித்தனம், நல்ல மனது இருக்கக்கூடியவர்கள் கோட்டால வந்திருக்காங்க. ஆனா நான் கோட்டால வரல, கோட்டால வரலன்னா நம்ம தம்பிங்க சகோதரிகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, தேடி எடுத்துட்டாங்க. கோட்டால தான் வந்திருக்கீங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு தந்த கோட்டாவில் தான் நீங்க வந்திருக்கீங்க. ஏன்னா அந்த கட்சி செயல்படுறதே அப்படித்தான். அந்த ஃபேக் பொய் நியூஸ் போடுறதுக்கே bjp ல தனியா ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க.
பத்தொன்பது தான் தேர்தல் வந்து அதுக்கு முன்னாடியே நிதி ஒதுக்கி கொடுத்திருந்தேன் ஒரு மருத்துவமனை கட்டுவதற்கு. நிதி ஒதுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கட்டடமும் கட்டி முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட்டு விட்டது. ஆனா அடிக்கல் நாட்டணும்ல, அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவங்க எய்ம்ஸ் கட்டி முடிக்கல எய்ம்ஸ் கட்டி முடிக்கலன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்லையே பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டதை கட்டி முடிக்கலன்னு எனக்கு ஒரே சந்தேகம். நம்ம தானே போய் திறந்து வச்சு டாக்டர் இருந்தாங்க, அதுக்கப்புறமும் ஒரு தடவை போய் பார்த்துருக்கோமே அப்படின்னு போட்டோஸ் எல்லாம் திருப்பி எடுத்து அப்புறம் போட சொன்னா, இவங்க கட்டி முடித்து மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்னோட தொகுதியிலேயே அடிக்கல் நாட்டப்பட்ட போட்டோவை எடுத்து பண்ணவே இல்லைன்றாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலும் பொய்யான செய்திகளை பரப்பி மக்களுக்கு இடையே, கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே என்று பிரச்சனைகளை தொடர்ந்து உருவாக்கி இந்த நாட்டுல யாருமே நிம்மதியா அமைதியா வாழ முடியாது, வாழக்கூடாது என்ற அந்த நிலையை இவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க bjp. நான் ஒன்னே ஒண்ணு கேட்க, தமிழ்நாட்டுல இப்ப நிம்மதியா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆசை கனவு என்ன? உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், வசதியாக மரியாதையாக வாழ வேண்டும், அடிப்படை வசதிகள் நமக்கு வேணும், நல்ல ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படிங்கறதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கனவும். ஆனால் மணிப்பூரிலே இருக்கக்கூடிய மக்களுடைய கனவு என்ன? என்னுடைய பிள்ளைகளை நான் உயிரோடு பாதுகாக்க வேண்டும். என் பிள்ளை காணும், உயிரோட திரும்பி வருமா வராதா? வந்தா போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம் என் வாழ்க்கையில. என் வீடு நான் திரும்பி போ, என்னைக்காவது ஒரு நாள் என் வீட்டுக்கு இந்த முகாம்ல இருந்து திரும்பி போக முடியுமா? முடியாதா? என் அம்மா அப்பா என்னோட இருக்காங்க இந்த முகாம்ல, மருந்து மாத்திரை வாங்க முடியல. இதுதான் bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய, நம்முடைய அண்ணன் தளபதி சொல்லுவது போல இது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இங்க இத்தனை சகோதரிகள் இருக்கீங்க. இந்த ஆட்சியில தான் நாரி சக்தின்றாரு பிரதமர், பெண்களுடைய சக்திங்கிறாங்க. பாரத் மாதா கி ஜெய் என்று எல்லா இடத்துலயும் பேசுறாங்க. ஆனா இந்த ஆட்சியிலே பெண்களுடைய நிலை என்ன? மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் ஆயிரம் பேரால் துன்பப்படுத்தப்பட்டார்கள், பாலியல் ரீதியாக கொடூரமாக நடத்தப்பட்டார்கள். போய் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்காரா? இல்லை. இந்த bjp நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள் மேல நாற்பத்தி நாலு பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. பெண்கள் மீதான வன்முறைகள் இரண்டு மடங்கா இருக்கு. ஏன்னா மல்யுத்த வீராங்கனைகள் வந்து டெல்லியில போராடினாங்க இல்லையா, தனக்கு நடந்த குற்றத்தை தவறை தட்டி கேட்கணும் அரசாங்கம்னு. ஆனா அந்த எம்பி பிரிஜ்பூஷன் சிங் மேல ஏதாவது வழக்கா விசாரணையா நடத்திருக்காங்களா? கிடையாது. இப்படி தன்னோட இருக்கக்கூடிய எல்லாரையும் பாதுகாத்து என்ன தவறு செஞ்சாலும் பாதுகாப்பாங்க. ஆனா எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா, சேலத்துல ரெண்டு விவசாயிகள், ஒரு bjp ஆசாமி அவங்களோட இடத்த பிடுங்க பார்த்தார், திருட பார்த்தார். அதுக்கு எதிராக குரல் கொடுத்து ரெண்டு விவசாயிகள், முதியோர் பென்ஷன் வாங்குற விவசாயிங்க அவங்க, அவங்க மேல இடி கேஸ். விவசாயிகள், ஏழை விவசாயிகள் மேல bjp க்கு எதிராக குரல் கொடுத்தாங்கன்னு இடி கேஸ் போடுறாங்க. அதே அரசாங்கம் தான் எதிர்கட்சிகள் மேல இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி. ஆனா அதே அரசியல்வாதி தான் இருக்கிற கட்சியை விட்டு bjp இருந்தாங்கன்னா பெரிய வாஷிங் மெஷின் வச்சிருக்காங்கல்ல, அந்த வாஷிங் மெஷின்ல போட்டு துவைச்சு எடுத்து சுத்தமா தொங்க விட்டுருவாங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்காங்க பாருங்கன்னு வாங்க, அவ்வளவு சுத்தமா இருக்காங்க பாருங்கன்னு வாங்க. ஏழு வருஷம் நடக்கும் கேஸ், எட்டு வருஷம் நடக்கிற கேஸ் எல்லாம் bjp ல போய் சேர்ந்தா மாயமாக மறைந்து விடும்.
இவங்களுடைய ஊழல்ங்கிறது சட்டப்பூர்வமான ஊழல். தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு அதை சட்டப்பூர்வமாக்கி இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியும் சேர்த்து ஒரு பக்கம் வச்சீங்கன்னா, bjp ஒரு பக்கம் வச்சீங்கன்னா, முக்கால்வாசி தேர்தல் பத்திரம் bjp க்கு தான் வந்திருக்கு. அதுவும் எப்படி வாங்கியிருக்காங்க? ஒருத்தர் மேல விசாரணை, இடி ரெய்டு, ரெய்டை விட்டுருவாங்க. ரெய்டு விட்டு கொஞ்ச நாள்ல அவங்க வந்து தேர்தல் பத்திரம் வாங்கிடுவார் அந்த கம்பெனியோட முதலாளி. வாங்கின அப்புறம் ரெய்டு மூடிடுவாங்க, கேஸ மூடிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்து இன்னொருத்தர் கோடெக் மகேந்திரான்ற ஒரு பேங்க், அவங்களுக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் ஒரு தகராறு. அந்த தகராறு கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்ல மகேந்திரா பத்து கோடிக்கு தேர்தல் பத்திரம் bjp க்காக வாங்குறாங்க. வாங்கி கொஞ்ச நாள்லயே இந்திய சரித்திரத்திலேயே இல்லாத அளவுக்கு ரிசர்வ் பேங்க் வந்து இவங்க கேட்டதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட அப்புறம் மறுபடியும் ஐம்பது கோடி ரூபாய் bjp க்கு வழங்கப்படுகிறது. இதுதான் தேர்தல் பத்திரம், சட்டப்பூர்வமான ஊழல். இவங்க வந்து மற்றவர்களுடைய ஊழலை பத்தி, குறைகளை பற்றி சொல்கிறார்கள். நம்ம ஒரு முதலமைச்சர், டெல்லியோட முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அவரை சிறையில வச்சிருக்காங்க, துணை முதலமைச்சரையும் சிறையில வச்சிருக்காங்க. ஆனா அந்த குற்றத்தில் பங்கிருக்கக்கூடியதாக சொல்லப்படுகிற ரெட்டி என்பவர் யாருக்கு அதிகமா தேர்தல் பத்திரம் கொடுத்திருக்காரு? bjp க்கு. அப்ப யார் ஜெயில இருக்கணும், யார் வெளியில இருக்கணும்? காசு வாங்கினவங்க உள்ள இருக்கணும், வாங்காதவங்க வெளியில இருக்கணும். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்களை எதிர்த்து பேசுறார், சிசோடியா இவங்களை எதிர்த்து பேசுறார். அதனால உள்ள வச்சுட்டு இவங்க வெளியில இருக்காங்க. ஒன்றை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த தேர்தல்ல நிச்சயமா bjp மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, முடிஞ்சுது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விபத்து நடந்தா இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தல் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் யாரும் நம்ம கிட்ட வந்து ஓட்டு கேட்க வேண்டாம், நம்மகிட்ட தேர்தலே நடக்காது. ஏன்னா என்ன சட்டம் வேணாலும் கொண்டு வராங்க. இவங்க கொண்டு வந்த அத்தனை சட்டம், விவசாயிகளுக்கு எதிரான சட்டம், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டம், சிறுபான்மையினருக்கு எதிரான சிஏஏ சட்டம், இதெல்லாம் கொண்டு வந்த போது அவங்களோட நின்னு கை தட்டி, ஆஹா நாங்க அதுக்கு சப்போர்ட் பண்றோம், உங்க கூட நிக்கிறோம் அப்படின்னு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது யாரு? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு சொல்ற அத்தனைக்கும் இவங்களும் பங்கு. இன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க, நாளைக்கு மறுபடியும் ரெண்டு ஸ்டிக்கரும் சேர்ந்து ஒட்டிக்கும். அதனால இதுவரை ஒரு வார்த்தை முதலமைச்சர் திமுக நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்க அத்தனை கேள்வி கேட்கிறாங்க. ஒத்துக்கிறேன், போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். bjp பாவம், நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனா இதுவரைக்கும் ஒரு வார்த்தை பிரதமரையோ பீன்ட்டு முதலமைச்சரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர, திமுக ஆட்சியை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. ஏன்னா திருப்பி போய் கை கட்டிக்கிட்டு நிக்கணும்ல.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.